Hi friends, welcome to Nivi Land Promoters. இப்போ நம்ம நாகர்கோவில் பக்கத்தில் மிக குறைந்த விலையில் வீட்டு மனை விற்பனைக்கு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோலாம் உடனே நம்ம ஃபோன் நோட்டிஃபிகேஷன் வரும். அதை நீங்கள் உடனே பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்கா ஒரு ஆளுக்கு பயனுள்ளதாக அமையட்டும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து நாகர்கோவில் அடுத்து NGO காலனி. NGO காலனியில் எஸ்எம் நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. அதாவது அந்த எஸ்எம் நகரில் ஒரு முந்நூறு வீடுகள் இருக்குது. எல்லாமே புது புது வீடு. என்ன பாருங்கள், எல்லாம் பெரிய பெரிய வீடாட்டு முந்நூறு வீடு இருக்குது. அந்த எஸ்எம் நகரில் தான், என்ஜிஓலேருந்து கால் அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நீங்களா எல்லாம் அழகான பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. அங்கே வந்து இப்போ தற்சமயம் நம்மளுக்கு கொஞ்சம் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபுல்லாகவே வீடு தான் NGO காலனி. இந்த எஸ்எம் நகர் கம்ப்ளீட்டாக வீடு உள்ள ஏரியாவில் இங்கெல்லாம் ஒரு சென்ட் பதிமூணு லட்ச ரூபா எஸ்எம் நகரில் அந்த வீடு இருக்க இடமெல்லாம். இப்போ புதுசாக ஒருத்தங்க பிளாட் அடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். வீட்டு மனைகள் எல்லாமே நல்ல அழகான வீட்டு மனை. இவங்க வந்து தண்ணி வசதி எல்லாம் செழிப்பான இடம், நல்ல தண்ணி வசதி செழிப்பான இடம். எல்லாம் மெயின் ரோடு பக்கத்திலே இருக்குது. சூப்பரான வீட்டு மனைகள். இந்த இடம் உங்களுக்கு யாருக்கா அந்த இடம் பார்க்கணும், இந்த இடத்துல உள்ள டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க கூட்டிகிட்டு போய் காணிப்பாங்க இடம். அவங்க வந்து ஒரு சென்ட்டுக்கு ஒன்பதே கால் லட்ச ரூபா சொல்லாங்க இந்த வீட்டு மனை. ஏதாவது உங்களுக்கு இடம் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசணும், இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் கொஞ்சம் கம்மி பண்ணி நேரடியாக பேசிக்கிடலாம். வேறு எதாவது டீட்டெயில்ஸ் வேணுனாலும் இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு எல்லா உதவியுமே பண்ணி தருவாங்க. என்ன பார்க்குறீங்களா, பக்கத்துல எல்லாம் ஃபுல்லாகவே வீடு தான், அழகான வீட்டு மனை. NGO காலனி அருகில், NGO காலனி ஜங்ஷன்லேருந்து அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த இடம் இருக்குது. அவங்க ஒரு சென்ட்டுக்கு ஒன்பதே கால் லட்ச ரூபா கேட்காங்க. சூப்பராக அழகான வீட்டு மனை, எல்லாம் வாஸ்துபடி போடப்பட்ட பிளாட்டுகள் தான். பார்த்துக்கிங்களா, பக்கத்தில் ஃபுல்லாக வீடு தான். நல்ல தண்ணி செழிப்பான இடம், காற்றோட்டமான இடம். யாருக்காவது இந்த நம்ம இடம் தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தான் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க இடம் கூட்டி போய் காணிப்பாங்க. ஒன்பதே கால் லட்சம் சொல்லாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி வேணாலும் பேசி முடிச்சு தருவாங்க. மிக அழகான இடம் பார்த்தீங்களா. நாகர்கோவில் பக்கத்தில் NGO காலனி ஒரு பெரிய சிட்டி, அது பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் தான். பார்த்தீங்களா, எல்லாமே சூப்பரான இடம். எல்லா பிளாட்டும் வாஸ்துபடி அமைக்கப்பட்டது. மூணு சென்டு, மூன்றரை சென்டு, நாலு சென்டு, அஞ்சு சென்டுன்னு பல பிளாட்டுகள் இருக்குது. உங்களுக்கு உங்கள் தேவைக்கேற்ப அவங்க தருவாங்க. பார்த்தீங்களா, எல்லாம் தார் ரோடு வசதியோடு அழகாக பண்ணியிருக்காங்க எல்லா பிளாட்டுமே. நல்ல வசந்த இடம். அந்த ஏரியாவில் எழும்பின இடம் இதுதான். பங்கில் பக்கத்தில் ஃபுல்லாகவே வீடு தான். எல்லாம் பெரிய வீடு. பக்கத்தில் இருக்க எல்லாமே பெரிய பெரிய வீடுகள். யாருக்காவது தேவைன்னா நம்பர் ஒன்று கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you.